மாமா லைவ் ஆப்ஷன் திக்காரா மாமா? லைவ் வருது, லைவ் வருது மாமா. அப்புறம் எப்படி அந்த ரெண்டு வீடியோ, ஒரு வீடியோ எப்படி ரெட்டு மார்க் காமிச்சது? எப்படி கிளைம் வந்துச்சு, காப்பிரைட் வந்துச்சு, அதோட என்னன்னு எனக்கு தெரியலையே. ஆ வாங்க மணிவண்ணன், காலை வணக்கம், வாங்க. என்னன்னா ஒரு டவுட்டுக்காக இப்போ நான் இந்த லைவ் போட்ட மணிவண்ணன். என்ன ஆச்சுன்னா, நான் கா நைட்டுக்காக காலையில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ரெட் மார்க் வந்துருச்சு. அது அந்த வீடியோ நான் டெலீட் பண்ணிட்டேன். மறுபடியும் ஒரு வீடியோ போட்டேன்னா நான் உங்களுக்கு இன்ஸ்டாகிராமில் இன்பாக்ஸில் அனுப்பிச்சி விட்றேன் மணிவண்ணன். அந்த வீடியோ போட்ட உடனே ரெட்டு காமிச்சது, காப்பி ரைட்டுன்னு சொல்லிட்டு. அதான் என்ன ப்ராப்ளம் எப்படின்னு சொல்லிட்டு லைவ் செக் பண்ணி பார்க்கலாம், லைவ் வருதான்னு சொல்லிட்டு செக் பண்ணேன். ஆனால் லைவ் இப்போ காட்டுது. அது எப்படி எனக்கு காப்பி ரைட் வந்துச்சு? அது வந்தால் என்ன ரெட்டு மார்க்காக தெரிஞ்சுது. ரெண்டு வீடியோவுக்கும் டெலீட் பண்ணிட்டேன். ஒன்றுமே தெரியல. எனக்கு ரொம்ப சந்தோஷமாப்பா நீ மறுபடியும் லைவ் வந்ததுக்கு. ஏன் மணிவண்ணன், நான் வேற காலையில என்னடா இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு ஃபீலிங்கா ஒரு லைவ் போடலாமேன்னு சொல்லிட்டு போட்டேன். சந்தோஷமா? எனக்கும் ஒரு சந்தோஷம் தான், இல்லைன்னு சொல்லலை. சரி லைவ் ஆப்ஷன்னாச்சு காட்டுதையான்னு சொல்லிட்டு வந்தேன். குட் மார்னிங், வாங்க வாங்க, வணக்கம், இனிய காலை வணக்கம். ஒண்ணுமே தெரியல. ஹாய் ஹாய், வாங்க வாங்க. ஓ மில்வான் இன்னும் நினப்பு வச்சிருக்கீங்களோ? வாங்க வாங்க. ஹாய். நேற்று கிரிவலம் போகும்போது உன்னை நினைச்சேன். அப்படியா, திருவண்ணாமலைக்கு போனீங்களா? ஆமா மணிவண்ணன், நானும் இப்ப திருவண்ணாமலைக்கு இந்த சனிக்கிழமை போவேன். என்னன்னா உம் திருவண்ணாமலைக்கு போயிட்டு நாமக்கலுக்கு போகணும்.
ம் பாப்பாவுக்கு தான் கூட்டிகிட்டு வரேன். ஞாயிற்றுக்கிழமை வர பர்த்டே வருது. என்ன பண்ணும் ஒன்றும் புரியல. போயிட்டு அம்மா வீட்டில் ஒரு ரெண்டு நாள் இருந்து பர்த்டே பார்த்துட்டு போகலான்னு நினச்சேன். அப்புறம் என்னன்னா எங்கள் நாத்தனா நாத்தனா வீட்டுக்காரர் எல்லாமே காரில் போகிறோம். சரி, அவங்க இருந்தால் என்ன பண்ணுன்னு தெரியல. இருந்தாலும் நான் எங்கள் நாத்தனா கேட்டாங்க பர்த்டே கொண்டாடுறியான்னு சொல்லிட்டு. அவங்க தான் ட்ரெஸ்ஸும் வாங்கி கொடுத்தாங்க. இன்னொரு ட்ரெஸ்ஸு ஒரு வீடியோ போட்டிருந்தேன்னா அது வந்து இன்ஸ்டாகிராமில் ஒருத்தங்க வந்து எனக்கு செஞ்ச ட்ரெஸ்ஸு. இன்னொன்று வந்து எங்கள் நாத்தனா செஞ்சுருக்காங்க. கேட்டாங்க பர்த்டே பண்ணுறியான்னு சொல்லிட்டு. எங்கள் தங்கச்சி கூட தான் பண்ணலான்னு சொல்லிட்டு அவங்க ஒரே நாள் தான் இருக்கிறாங்களாம். அங்கே போயிட்டு எங்கள் ஊரில் ஒரு நாள், நாமக்கல்ல ஒரு நாள், ரெண்டு நாள் இருப்போம். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நான் நான் படிக்காம என்னது அது படிச்சுட்டேன். ஆமாம், என்ன மணிவண்ணன் ஆமான்றீங்க? எனக்கு சொல்லுங்கண்ணா. நான் எழுதிய கவிதை எல்லாம் சிறிய இருப்பின் அது உண்மையவே வந்து சேரும். என்னவோ சொல்றீங்க. கவிதையா? சரி சரி மணிவண்ணன், நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லியா முதல்ல. ஏன் ஏன் இப்படி பண்றீங்க? எனக்கு அது காப்பிரைட் வந்த உடனே தான் லைவ் போட்டேன். நான் கிரிவலம் வந்தேன், அதனால்தான். ஆமா, என்ன சொல்றீங்க மணிவண்ணன்? ப்ளீஸ் மணிவண்ணன் சொல்லுங்க, டவுட் கிளியர் பண்ணுங்க. உங்களுக்கு தான் தெரியும்ல யூடியூப் பத்தி, நீங்க சொல்லுவீங்கல்ல டவுட் எதனா இருந்தா கேளுப்பான்னு சொல்லிட்டு. நான் முதல்ல வந்து உங்களுக்கு கேட்டிருக்கலாம் இன்ஸ்டாகிராம்ல. இன்னொரு விஷயம் என்னன்னா, லிங்க் அனுப்பு நான் சொல்றேன். நான் டெலிட் பண்ணிட்டேன் வீடியோ. இது குரோம்ல போய் செக் பண்ணலான்னு சொன்னா எப்படி செக் பண்ணணும்னு கூட அது கூட மறந்துட்டேன். லைவ் போடுறது கூட மறந்துட்டேன் மணிவண்ணனா. எந்த வீடியோ பார்த்துட்டு சொல்றேன். ஓகே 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 மணிவண்ணன். ஆனா அந்த வீடியோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்து போட்டேன். என்ன சொல்றது, இந்த மாதிரி ஆச்சே. எனக்கு ரொம்ப ஃபீலிங்கா இருக்கு. ரெண்டு வீடியோவும் டெலீட் பண்ணிட்டேன். சரி, அந்த வீடியோ தான் அப்படியே வந்துச்சேன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் இப்போ இன்னொரு வீடியோ போட்டேன். அந்த வீடியோவுக்கும் காப்பிரைட்டுன்னு சொல்லிட்டு ரெட் மார்க் காமிச்சுது. பயந்துட்டு டெலீட் பண்ணிட்டேன். சரி, என் வீடியோ நாட்டி போட்டு செக் பண்ணலாம். இனிமேல் என் வீடியோ தான் போடணும். அந்த மாதிரி வீடியோலாம் இனிமேல் போடக்கூடாதுப்பா. ரொம்ப நாள் நியூஸு யூஸ் பண்ணாம இருந்தா இருப்ப, அதனால்தான் நான் இருக்கும், அதனால தான் காப்பிரைட்டு வந்திருக்கும். ஓ அப்படியா மணிவண்ணன்? என்ன மணிவண்ணன் இப்படி சொல்றீங்க? சரி சரி, சரி ஆகட்டும், நான் செக் பண்ணேன். நான் உங்களுக்கு நான் மறந்துட்டேன், இல்லைன்னா உங்களுக்கே நான் வந்து அந்த வீடியோ அனுப்பிச்சி விட்றேன். சரியா? ம் அந்த வீடியோ வந்து இப்போ இன்ஸ்டாகிராமில் நான் இன்பாக்ஸில் அனுப்பிச்சி விட்றேன், நீங்கள் செக் பண்ணி சொல்லுங்கள். ஓகேவா? எல்லாமே ஓகே. ஓடிட்டீங்களா? நானும் ஓடுறேன், வேலை இருக்குப்பா. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வேற, காலையில நான் லைவ் போட்டு உக்காந்துட்டேன். நீ ஒரே மாதிரி நீ ஒரே மாதிரி உன்னுடைய வீடியோவை போட்டு இப்போ ஏதாவது ஒரு வீடியோ போட்டு இருப்ப, அதனால்தான் நடந்திருக்கும். ஆமா மணிவண்ணன், அது எப்படின்னா அது சா ஒரு சாங்குங்கெல்லாம் எடுத்து போட்டிருந்தேன், வேற வீடியோ தான் எடுத்து போட்டிருந்தேன். எல்லாமே என் வீடியோ தான் போட்டேன். இப்போ வந்து சாங்குங்க போடுறதுனால அந்த மாதிரி வந்துருச்சின்னு நினைக்கிறேன். இனிமே அந்த மாதிரி போட மாட்டேன். என்னோட என்னோட வீடியோ மட்டும்தான் போடுவேன். சரியா? கரெக்டு. ஆமா நீ வேணான்னு வேலை இல்லையா காலையில? பரவாயில்லையே வந்துட்டீங்களே லைவ் போட்ட உடனே. வெட்டியாக தான் இருக்கீங்களோ? சரி, நீங்கள் இன்பாக்ஸில் வாங்கப்பா, நான் பேசுகிறேன். சரியா? இன்ஸ்டாகிராமில் நான் வீடியோ அனுப்பிச்சி விட்றேன், கட் பண்ணுறேன். சரியா? இதுக்கு முன்னாடியே எனக்கு ஒரு ஸ்ட்ரைக் வந்திருந்தது. ஒரு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்ட்ரைக் இருந்தது, அதை எடுத்து விட்டேன். புதுசாக போட்டால் இப்படி வரும் இப்போ, சாங் போடக்கூடாது. ஓகே ஓகே, இனிமேல் எந்த சாங்கும் போட மாட்டேன். சரியா? என்னோட வீடியோ மட்டும் போடுறேன். சரிப்பா, ஓகேப்பா, எனக்கு வேலை இருக்குது. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வேலை இருக்குது. பட் உன் லைவ் மிஸ் பண்ணக்கூடாது. Okay bye. Okay bye Manivannan. Okay okay. அது குரோமில் போய் எப்படி நான் அந்த ஸ்ட்ரைக் எடுத்து விடணும்னு சொல்லிட்டு அதுவும் சொல்லுங்கள். எத்தனை நாளைக்கு எத்தனை மாதம்னு தெரியலையே. இன்னும் மூணு மாதமும் என்னவோ இருக்கும்ல, எனக்கு சொல்லுங்கள். சரியா? நான் லைவ் வருதான்னு செக் பண்ணுறதுக்கு தான் வந்தேன். ஓகே பாய், எல்லோருக்கும் பாய்.